Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரச பெருமான் அருளிய திருமுறை தேவாரம் பார்த்துட்டு வரோம். இதில் திருவதிகை வீராட்டானம் மூன்று சிவபெருமான் அருள் புரிந்தது. அதனால் திருநாவுக்கரசரோட சூளை நோய்ன்றது அதற்குரிய பதிகத்தெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து சமணர் கூட்டங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குற துன்பத்தால் அவருக்கு சிவபெருமான் அருளால் அவர் மீண்டு வந்த ப போது அந்த பாடின பதிகம்தான் இந்த திருவதிகை வீராட்டானம் திருமுறை நாலில் ரெண்டு. சமண கூட்டர் வந்து நாவுக்கரருக்கு பயங்கர துன்பத்தை கொடுக்குறாங்க. கொடும் துன்பம் பல செய்தும் அவற்றிலிருந்து எம்பிரான் அருளால் அவர் பிழைத்தார். அவருக்கு பாலில் நஞ்சு கலந்து குடிக்க செஞ்சாங்க. ஆனாலும் முன்ன விட அதிக பொலிவோடு நாவுக்கரசர் திகழ்கிறாரு. நம் சமய மந்திர வறுமையாலும் இங்கனும் தர்மசேனர் வலிமையோடு இருக்கிறத பார்த்துட்டு சமணர்கள் வந்து அரசரிடம் போய், தர்மசேனர் வந்து நம்மளோட பெருமையால் தான் அவன் உயிர் பிழைக்கிறான், ஆனால் அவன் வந்து சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு அவனால் உயிர் பிழைச்சேன்னு நினைக்கிறான், இவன் இருந்தால் இனி உயிரோடு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, இவனை நம்ம வந்து அழிச்சிடணும், இந்த மண்ணிலிருந்தே அவன் போயிடணும், அப்படி இல்லாட்டினா நம்ம தான் வந்து இந்த அரசாட்சி நிற்காது, நம்ம அழிவது திண்ணம் அப்படின்னு அரசர் மனசில் கலகத்தை மூட்டி அவரை கொடிய பாதைக்கு கொண்டு செல்கிறாங்க சமணர்கள். அந்த அரசனும் சரி யாது செய்ய வேணாலும் அதை இன்றையே செய்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடறான். இதனால் மகிழ்ந்த அப்பொல்லா திருக்கூட்டம் என்ன பண்ணுது, தலை மட்டும் வெளியே தெரியுமாறு நாவுக்கரையிற மணலில் போத ஒரு குழிக்குள்ளே கிடத்தி மூடினார். மன்னர் ஏறி வரும் பெரும் களிற்றின் அவன் தலையை இடர செய்ய முற்பட்டனர். கூற்றுவனின் கொடியதான் அக்களிறு பிளிரி பெரும் சீற்றத்தோடு நாவரசரை நோக்கி விரைந்து வந்தது. ஆனால் நாவுக்கரசரோ சூளை ஆட்கொண்ட எம்பிரான் நினைவிலேயே ஆழ்ந்திருந்தார். விரைந்து வந்த அப்பெரிய களிறு நாவுக்கரசரை கண்டு வணங்கி துதித்து வாளாய் திரும்பிச் சென்றது. அந்நிலையில்தான் நாவுக்கரசர் பாடிய அந்த அற்புத திருப்பதிகமே தீர்வ திருவதிகை வீராட்டானம். திருச்சிற்றம்பலம். சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடர் திங்கட் சூளாமணியும் வண்ண விரிவையுடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முரண் ஏறும் அகலவலாய் அரவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. பெருமனார் நறுமணம் கமழும் திருவெண்ணீற்றை மேனியில் குழைய பூசுபவர், சுடர் கொண்ட சந்திரனையும் சூடாமணியையும் அணிபவர், அழகிய தோலை ஆடையாக கொண்டவர், ஒளிமிகுந்த பவழம் போன்ற திருமேனியினர், அறத்தினை அரணாக கொண்டு இடபத்தை தன் ஊர்தியாக உடையவர், பரந்துள்ள படத்தை உடைய அரவத்தை அணிகலனாக மார்பில் கொண்டவர். இத்தகு பெருமான் திண்மையும் நன்மையும் பெருமை மிகு தீர்த்தமும் உடைய கெடிலையாற்றின் கரையில் ஒப்பற்றவராய் சிறப்புடன் விளங்குகின்றார். அவரின் அடியார் யாம். அதனால் யாம் எதனையும் கண்டு அஞ்சுவதில்லை. எம் அஞ்சுமாறு செய்ய எதுவும் இல்லை.
பூண்டதோர் கேழல் எயிரும் புன்திகழாமை புரள நீண்டதின் தோள்வலம் சூழ்ந்து நிலா கதிர் போல வெண்ணூலும் காந்தகு புல்லின் சிறகும் கலந்த கட்டடங்கண் கொடியும் ஈண்டு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. இறைவன் பன்றியின் கொம்பினை அணிந்தவர். அழகிய ஆமை ஓட்டினை பொருந்தி தவழுமாறு வைத்தவர். பரந்து விரிந்த தின்தோளில் குளிர்ச்சி கொண்ட நிலவின் ஒளிக்கதிர் போல முப்புரி நூலினை கொண்டவர். காண்பதற்கு இனிய கொக்கி நிறகை சூடியவர். மழுப்படையும் இடப்பட கொடையும் பெற்றவர். கெடிலையாற்றின் நீரினை நறுநீராக கொண்டு வீராட்டனத்தில் ஒப்பற்றவனாய் திகழ்பவர். அவர் அடியார் யாம். அதனை எதை கண்டும் யாம் அஞ்சுவதும் இல்லை, எம்மை அஞ்சுமாறு செய்வதும் இல்லை. ஒத்த வடத்தில நாகம் உருத்திர பட்டம் இரண்டும் முத்து வட கண்டிகையும் முளைத்தெழு மூவிலை வேலும் சித்த வடமும் அதிகை சேனுயர் வீரட்டம் சூழ்ந்து தத்தும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. இறைவன் பாம்பினை மாலையாக உடையவர். உருத்திர பட்டம் என்னும் அணியை தோளில் அணிந்தவர். அம்மையின் இடபாகத்தில் முத்தும் வலபாகத்தில் உருத்திரக்க மாலையும் பெற்றவர். சூலப்படவே கொண்டவர். சித்தமடம் என்று சிறப்பித்து சொல்லும் சைவ திருமடம் கொண்டதும் அதிகை வீரட்டத்துக்கருகே சிறந்து ஓடும் கெடிலையாற்றை உடையவர். இத்தகு குறிப்புகளை பெற்று விலங்கு ஒப்பற்றவரான அடியவர் யாம். அதனால் எதை கண்டு அஞ்சுவதும் இல்லை, எம்ம அஞ்ச செய்வது எதுவும் இல்லை. இந்த இந்த மடத்துல தூய்ந்த போதுதான் வீரட்டேச பெருமான் அவருக்கு திருவடி தீட்சை கொடுக்கிறார். சுந்தரருக்கு திருவடி தீட்சை கொடுக்குறாங்க இந்த இதில் தான். எழிலார்ந்த ஆடையுடன் விளங்கும் பெருமான் இளமையால் பூண்கலமானையும் மழுவினையும் கையில் கொண்டவர். மடவான் மறிப்பொருட்களையும் மழுப்பாம்பும் ஒரு கை வீணை குடல்மால் வரையத்தின் தோளும் குனிசீலை கூத்தின் பயில்வும் இடமால் தழுவிய பாகமும் இருநிலன் ஏற்ற சுவடும் தடமார்கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. எழிலார்ந்த ஆடையோடு விளங்கும் பெருமான் இளமையான பூண்கலை மானையும் மழுவினையும் கையில் கொண்டவர். பாம்பினை பிரிதொரு கையிலும் மற்றொரு கையில் வீணையும் உடையவர். மலை போன்ற தின் தோளினர் மேருமலையை வில்லாக கொண்டு திருவிளையாடல் புரிந்தவர். மங்கை பங்கனாக திகழ்ந்தவர். சங்கர நாராயணனாகவும் விளங்குபவர். இத்தகு பெருமான் கெடில புனலும் பெற்று சிறப்புடையவராய் உள்ளார். அவர் அடியவர் யாம். அதனால் யாம் எதை கண்டும் அஞ்சுவதும் இல்லை, எம்மை அஞ்சச் செய்வது எதுவுமே இல்லை.
பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனதுள் கலமலம் கெட்டுத் திரியும் கணபதி என்னும் களிறும் வலமேந்தும் இரண்டு சுடரும் வான் கைலாய மலையும் நலமார் கெடிலப் புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. பல பல விருப்பங்களை கொண்டு பதைத்தெழுவாரின் மலங்களில் தோன்றுவனையெல்லாம் முடிந்தற் பொருட்டு நினைத்ததையாவும் இனிதே முடித்தற் பொருட்டு கணபதி என்னும் களிற்றினை வணங்கவும் அவர் தம் அடியவர்களின் வேண்டுகோளை ஏற்று அவர் தம் மலத்தினை அறுத்து எண்ணியது எண்ணியாக முடிக்கும் தன்மை கொண்டார் பெருமாள். இத்தகு கணபதியை மகனாக பெற்றவர் ஒளி கொண்ட சூரியன் சந்திரனாக இவ்விரு சுடர்களையும் கண்ணாக உண்ட உடையவர். பெருமைமிகு கைலை மலையில் விளங்குபவர். நலன் நல்கும் கெடில புனலை பெற்றவர். இத்தனை தலங்களை கொண்டு ஒப்பற்றவராய் விளங்குபவரின் அடியார் யாம். அதனால் நாம் யாம் எதை கண்டும் அஞ்சுவதில்லை, எம்மை அஞ்ச செய்வதும் எதுவும் இல்லை. கரந்தன கொல்லி விளங்கும் கரங்குத்துடியின் முழக்கும் பரந்த பதினொன்னு கணமும் பயின்றறியாதன பாட்டும் அரங்கிடையே நூலறிவாளர் அறியப்படாதொரு கூத்தும் நிறந்த கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவபெருமான் மென்மையான விளக்கொளி கொண்ட இரவில் முழவின் ஒளி முழங்க பதினெட்டு வகையான பூதகணங்கள் பயின்றறியாத பாட்டினை அரங்கில் மிகுந்த நூலறிவு பெற்றவர்களால் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு கூத்தையும் தெரிந்து கொள்ள விருப்பம் ஒப்பற்றவரான அடியவர் யாம். அதனால் அதனைக் கண்டு எதனைக் கண்டும் அஞ்சுவதும் இல்லை, எம்மை அஞ்ச செய்வது மஞ்சுமாறு செய்வது எதுவுமே இல்லை. கொலைவரி வேங்கையாதாலும் குலவோடு இலங்கு பொன் தோடும் விலை பெறும் சங்கக்குழையும் விலையில் கபால கலனும் மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியார்ந்த இலங்கு மிடரும் உளவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்தாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவபெருமான் கொல்லும் தன்மை கொண்ட புலியின் தோலை உடையாமல் உடையாக உடுத்துபவர். திரட்சியும் பெருமை கொண்ட குண்டன உயர்ந்த தோளினால் ஒரு செவியில் தோடு பிரிதொரு செவியில் பெருவிடை கொண்ட குழையோடு விளங்குபவர். விலை மதிப்பற்ற கபாலத்தை கையில் கொண்டு பலியேற்கும் கலனாக கொண்டு விளங்குகிறார். உமையம்மையை தன் மார்பில் ஒரு பாகமாக வைத்துள்ளார். பேரொழுகு ஒளிரும் நீல வண்ணமிட்டார். கெடிலையாற்றின் ஈர்த்தமாக கொண்டு விளங்கும் ஒப்பற்ற அவரின் அடியார்தாம். அதனால் யாம் எதை கண்டும் அஞ்சுவதில்லை, எம்மை அஞ்சுமாறு செய்வதும் ஒன்றுமில்லை. ஆடல் புரிந்த நிலையும் அறையில் அரைத்த அறவும் பாடல் பயின்ற பல்பூதமும் பல்லாயிரம் கொள்கருவி நாடற்கு அரியதொரு கூத்தும் நன்குயர் வீரட்டம் சூழ்ந்து ஓடும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்தாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் எதுவும் இல்லை. இறைவன் பேரழகு உடைய விளங்கும் திருநடம் புரியும் நிலையில் அரவத்தை கரையில் கட்டி ஆடுவார். அதுபோன்று பலவேறு பூதகணங்கள் பாடலையும் இசைக்க முற்படுவார். ஆனால் ஆடவல்லாரின் திருநடனத்திற்கு பல்லாயிரம் இசைக்கருவிகள் ஈடு கொடுக்க முடியாது. இத்தகைய கலைநுட்பமும் பேராற்றலும் பெற்ற அப்பிரான் இந்த சிறப்புடைய இந்த கெடிலையாற்றின் கரையில் வீற்றிருப்பார். இவரின் அடியவர் யாம். அதனால் யாம் எதை கண்டும் அஞ்சுவதில்லை, எம்மை அஞ்சுமாறு ஏதும் செய்வதும் இல்லை. சூழும் அரவத்துகிலும் துகில் கீழ் கோவண கீழும் யாழின் மொழியவள் அஞ்ச அஞ்சாத அருவரை போன்ற வேழம் உரித்த நிலை விரிபொழில் வீரட்டம் சூழ்ந்த தாழும் கெடிலப் புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. இறைவன் அரவத்தை துணியாக உடையவர், கிழிக்கப்பட்ட துகிலினை கௌபீனமாக கொண்டவர். யாழின் மொழியொத்த உமையம்மை அஞ்சுமாறு தம்மை எதிர்த்து வந்த பெருமலை போன்ற யானை அழித்து அதன் தோலை உரித்தவர். இத்தகைய சிப சிறப்பு ஒப்பற்றவராக விளங்குபவர் கெடிலையாற்றின் கரையில் வீற்றிருப்பார். அவரின் அடியவர் யாம். அதனால் யாம் எதை கண்டும் அஞ்சுவதில்லை, எம்மை அஞ்சுமாறு செய்வது எதுவுமே இல்லை. தம்மை இடர்களர் அவன் வந்த நாவயற் களிறே எம் தலை என் தலைவன் தன்னை அழிக்க வந்த பெருமாளை ஒத்த பெருமலையை ஒத்த களிற்றினை எதிர்த்தடக்கி அதன் தோலை உரித்தவர். அவரின் அடியான் யான், என்னை என் செய்வை என்று பொருள்பட அஞ்சாத அருவரை போன்ற வேழம் உரித்த என்று பாடுகிறார். நரம்பிழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்களெல்லாம் கொண்டெடுத்தான். ஒன்பதும் ஒன்று மலர வரங்கள் கொடுத்தருள் செய்வான். வளர்பொழில் வீரட்டம் சூழ்ந்த நிரம்பு கெடில் புனலும் உடையார் ஒருவர் தமர்நாம். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் எதுவும் இல்லை. பத்து தலைகளுடைய ராவணன் தன் வலிமை அனைத்தையும் ஒன்றாக்கி கைலை மலையை வீணையின் நரம்புகளை பற்றி இருக்கும் உமையம்மை அஞ்சுமாறு அசைக்கவும் உடன் பெருமான் அதை அலறி விழுமாறு அழு விழுந்து அழுமாறு மலையின் கீழ் அடர்த்தி பின் அவன் வேண்ட வரங்கள் கொடுத்தும் அருள் புரிந்தவன் எம் இறைவன். அப்பெருமான் கெடிலையாற்றை தீர்த்தமாக கொண்டு வீரட்டானத்தில் வீற்றிருப்பவர். அவரின் அடியவர் யாம். அதனால் யாம் எதை கண்டும் அஞ்சுவதுமில்லை, எம்மை அஞ்சுமாறு செய்வது எதுவும் இல்லை. திருச்சிற்றம்பலம். இது ஒவ்வொரு பதிகமும் ஒவ்வொரு அற்புதங்கள் நிறைந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.